ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இவ்வளோ வருஷமாக இருந்தும் ஏன் இன்னும் தாரணை ஆகலை, தாரணை பண்ணாமல் இருக்க முடியுது, அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து சதா அப்பாவோட ஸ்ரீமத்துப்படி நடக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அப்பா கேட்குறாங்க, முழுமையான முயற்சி யாரால் செய்ய முடியும்? உயர்ந்த முயற்சின்னா என்ன? யாரோடைய ஒரு கவனம் வந்து மற்றும் புத்தி வந்து ஒருவருக்கிடம் ஒரு இடம் நம்ம அப்பா கிட்ட மட்டும் இருக்குதோ அவங்க தான் முழுமையான ஒரு முயற்சியை செய்ய முடியும். எது உயர்ந்த முயற்சினா, யார் அப்பா கிட்ட முழுமையாக பலியாகிறது, தன்னை முழுமையாக அர்ப்பணம் செஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் மிக உயர்ந்த முயற்சி செய்கிறாங்கன்னு அர்த்தம். அப்பா இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, உண்மையான தீபாவளி கொண்டாடுறதுன்னா என்ன? அதுக்கு அப்பா வந்து தந்தை என்ன ஆலோசனை கொடுக்குறாருன்னா, அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து முழுமையான எல்லையற்ற தூய்மையாகணும். இந்த எல்லையற்ற தூய்மை ஆகிறது தான் நீங்கள் முழுமையான ஒரு தீபாவளி கொண்டாடுறது. தீபாவளி கொண்டாடுறதுன்னா இங்கே வந்து வெடி வெடிக்கிறாங்க, இது இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து உண்மையான தீபாவளி கொண்டாடுறதுன்னா நீங்கள் வந்து லக்ஷ்மி நாராயணன் அவங்க ராஜ்யம் செய்யக்கூடிய இடத்துல பிறவி எடுத்து அந்த முடிசூட்டு விழாவை நீங்கள் பார்க்குறதுனாலே நீங்கள் தீபாவளி கொண்டாடுறது, அதுதான் உண்மையான தீபாவளி. அப்பா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து குழந்தைகள் நடந்தாலும் உக்காந்தாலும் என்ன பண்ணாலும் சரி, அப்பாவோட நினைவில் தான் இருக்கணும். அப்பாவோட நினைவில் இருக்கீங்களா? தன்னை ஆத்மானு உணர்ந்து அப்பாவை ஜோதியாக நினைவு பண்ணுங்க நல்லா. இந்த நினைவு யாத்திரையில் தான் உங்களோட பாவனம், நீங்கள் பாவங்கள் எல்லாமே வந்து அழியும். ஆனால் சில பேரால் இதை வந்து புரிஞ்சிக்க முடியாமல் அப்பாவை சரியாகவே நினைவு பண்ணாமே இருக்காங்க. ஆனால் இன்னொரு சில பேர் புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம அப்பாவை நினைவு செஞ்சால் மட்டும்தான் நம்ம பாவங்கள்லாம் தீரும், நம்மளுக்கு நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள்லாம் மாறும் அப்படின்னு சில குழந்தைங்கள் வந்து நல்லபடியாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நம்ம இங்கே வந்ததே எதற்காகனா முழுமையான தூய்மை ஆகிறதுக்கு தான். அப்பாவை கூப்பிட்டதும் நீங்கள் தூய்மை ஆக்கிறதுக்கு தான் கூப்பிட்டீங்க. அப்போது நீங்கள் வந்ததும் தூய்மை ஆகிறதுக்கு தானே. அப்போது வேறு விஷயங்களில் ஏன் உங்களோட கவனம் போகுது?
சிலர் வந்து புரிஞ்சிக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்களோட அந்த குணங்கள் மாறுவதும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னென்னா உங்களுக்கு மட்டும்தான் அப்பா கிடச்சிருக்காரு, வெளியில் உள்ளவங்களுக்கு அப்பா கிடைக்கல. இன்னும் அப்பாவை பற்றி அவங்களால புரிஞ்சிக்க முடியல. ஆனால் அப்பாவை பற்றி தெரிஞ்சு அப்பாவை நினைவு பண்ணணும்னு புரிஞ்சும் ஆனால் நினைவு பண்ணாமல் இருக்கீங்க. ஏன்? இப்போ நம்ம வந்து தீய சகவாசத்துலேருந்து வெளியில் வரணும். தீய சகவாசம்தான் உங்களை வந்து கீழே தள்ளி விடுது. இந்த மனிதர்கள், இந்த உறவினர்கள், இவங்கள பற்றியே நினச்சிட்டு இருந்தீங்க, இவங்கள என்ன பண்ணுறது, அவங்கள பார்த்துக்கிறது, இதையே பற்றி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அப்பாவை நீங்கள் எப்போ நினைவு பண்ணுவீங்க? அப்பா மட்டும்தான் உங்களை வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு வந்து கூட்டிகிட்டு போக முடியும். அதாவது சத்தியுகம் கூட்டிகிட்டு போகக்கூடியவர் ஒரே ஒரு அப்பா சிவ பாபா மட்டும்தான். அப்போது இவங்கள பற்றி நீங்கள் நினைக்கலாம், அவங்கள பார்த்துக்கிறதுன்றது வேறு விஷயம். ஆனால் புத்தி மூலியமாக நினைக்கிறது யாரை நினைக்கணும்? நீங்கள் அப்பாவை மட்டும்தானே நினைக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட உறவினர்களை பற்றி யோசிச்சுட்ருக்கீங்க. அப்போ எப்படி உங்களோட பாவங்கள்லாம் அழியும்? சில பேர் வந்து அப்பாவோட ஸ்ரீமத்து படி நடக்கிறாங்க. அப்பாவோட ஸ்ரீமத் என்னவோ அதை நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. என்னென்ன ஸ்ரீமத் இருக்குது, ஓ இப்படி பண்ணணும், காலையில் எந்திரிக்கணும், அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணணும், முரளியை வந்து ரொம்ப ரொம்ப முரளியை நேசிக்க ஆரம்பிக்கணும். அந்த முரளி தான் நமக்கு வந்து நண்பன் மாதிரி. ஃப்ரெண்டு வந்து உலகத்தில் இருக்கவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, புத்தகம் வந்து நம்மளோட நண்பன் அப்படின்வாங்க. ஆனால் நமக்கு வந்து முரளி தான் நமக்கு நண்பன். புத்தகத்தை விட இது வந்து நம்ம வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக மாற்றும். முரளி படிக்கிறது, கேட்குறது.
முரளியை படித்தா தானே, முரளியை கேட்டால் தானே அப்பா என்ன சொல்ல வராருன்னு அந்த ஸ்ரீமத்துப்படி நடக்க முடியும்.
அப்போது
அப்படி நடக்கலைன்னா என்ன நடக்கும்?
முழுமையான சதோ பிரதானமாக ஆகவே முடியாது. தந்தையை வந்து நல்லா நினைவு செய்யவே முடியாது. அப்போது சுகமான உலகத்திற்கும் போக முடியாது, எஜமானராக ஆக முடியாது. ஸ்ரீமத்துப்படி நடந்தால் மட்டும்தான் உயர்ந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வந்து ஒரு தாழ்ந்த பதவி தான், அந்தளவு பதவியெல்லாம் கிடைக்காது. அதனால் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்பாவோட ஸ்ரீமத்து படி நடங்க, அப்பாவோட உதவியாளர்களாக ஆகணும்.
இந்த கவலை மட்டும்தான் உங்களுக்குள்ளே இருக்கணும். அப்பாவை நினைவு யாத்திரை மூலிமா நினைவு பண்ணி பாவங்களை நம்ம வந்து பஸ்மமாக்கணும். என்ன பண்ணாலும் சரி, இப்போ உட்காந்தாலும் சரி, நின்னாலும் சரி, நடந்தாலும் சரி, எந்த காரியம் பண்ணாலும் அப்பாவோட நினைவுலேருந்து சதோ பிரதானம் ஆகணும் அப்படின்ற இந்த கவனத்தில் தான் இருக்கணும். இல்லைன்னா வந்து கல்ப கல்பமாக பதவியெல்லாம் குறைஞ்சிரும். புத்தி வந்து ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் உங்களோட புத்தி வந்து எல்லா காரியங்களையும் பண்ணிகிட்டு இருந்தாலும் புத்தி வந்து சிவ பாபாவோட நினைவில், அவர் பரந்தாமத்தில் நம்மளோட வீட்டில் இருக்கார். அந்த வீட்டில் இருக்கும் போது அவரும் ஜோதியாக பிரகாசமாக இருக்கார். அவரோட நினைவுலேயே இருக்கிறது புத்தி வந்து அங்கேயே லாக் ஆகிடணும். அப்போது நம்ம என்னென்ன செயல் செய்கிறோமோ அது எல்லாத்துலேயும் அவ்வளோ ஒரு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு எல்லாமே சுலபமாக நடக்கிறது நம்ம அனுபவம் பண்ண முடியும். அவ்வளோ ஒரு பிராப்தியை நம்ம வந்து அனுபவம் பண்ண முடியும். குஷியாக இருக்க முடியும். உலகத்தில் நிறைய பேர் வந்து சுத்தமாக இருக்காங்க. சன்னியாசிகள் எல்லாம் பால பிரம்மச்சாரியாக சின்ன வயசுலேருந்தே தூய்மையாக இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. ஆனால் அவங்கனால உலகத்தை தூய்மைப்படுத்தவே முடியாது. யார் ஸ்ரீமத்து படி நடக்கிறாங்களோ அவங்கனால மட்டும்தான் முழு உலகத்தையும் தூய்மைப்படுத்த முடியும். இப்போ நீங்கள் வந்து ஸ்ரீமத்து படி நடக்க நடக்க தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த உண்மையான தூய்மையோட சக்தி கிடைக்கும். அதன் மூலமாக முழு உலகத்தையும் தூய்மைப்படுத்த முடியும். அதற்காக தான் உங்களுக்கு அடுத்த கல்பத்துலேயும் உங்களுக்கு கோவில் கட்டி கும்பிடுவாங்க. இப்போ செய்யக்கூடிய இந்த முயற்சி போன கல்பத்துலேயும் செஞ்சுருக்கீங்க, இந்த கல்பத்துலேயும் செய்ய போகிறீங்க. சூழ்நிலைகள் இவங்க அவங்க இதை பற்றிலாம் நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. எல்லாமே வரும் போகும். இது வந்து ஒரு நாடகம்தான். அதனால் எப்பயுமே அப்பாவோட ஸ்ரீமத்து படி நடங்க. உங்களுக்கு உண்மையான தீபாவளி நீங்கள் கொண்டாடக்கூடிய இடமே வந்து சத்தியுகத்தில் தான். இங்கே உலகத்தில் கொண்டாடுறதெல்லாம் உண்மையான தீபாவளிலாம் கிடையாது. இப்போ வரப்போது அது வந்து தீபத்தை ஏற்றுறாங்க, எல்லார் வீட்லேயும் ஏற்றுறாங்க, தீபாவளி அன்றைக்கி மட்டும் ஏற்றுறாங்க, அப்புறம் வெடி வெடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறாங்க. ஆனால் உண்மையான தீபாவளி சத்தியுகத்தில் நீங்கள் கொண்டாடுவீங்க. அங்கே வந்து எல்லாரோட வீட்லேயும் தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது என்னென்னா ஆத்ம தீபம். இப்போ நீங்கள் வந்து அப்பாவோட நினைவில் இருந்து இருந்து அப்பாவோட முரளியை கேட்டு கேட்டு அந்த நெய் வந்து ஃபுல்லாக ரொப்பி வச்சுக்கிறீங்க. அந்த ஃபுல்லாக ஆயிடுது.
அதுக்கப்புறம் அங்கே போய் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். சத்தியுகத்தில் ஆத்ம தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது முழு உலகத்தில் எல்லாருமே அதே மாதிரி தான் இருப்பாங்க. அங்கே தான் வந்து உண்மையான தீபாவளி. 21 பிறவிக்கு அந்த நெய் இருக்கும். அப்போது நீங்கள் எல்லாருமே அந்த ராவணனை ஃபஸ்ட்டு எரிக்கணும். இந்த உடல் உணர்வு இங்கே தான் அதற்கு பயிற்சி எடுத்துகிட்ருக்கீங்க. உடல் உணர்வு தான் அந்த ராவணன். 10 தலை ராவணனை வச்சுட்டு யாரும் இல்லை, அசுரனும் யாரும் கிடையாது. அந்த அசுரனே இந்த உடல் உணர்வு தான். அதனால தான் தவறான எண்ணங்கள் வருது, விகாரங்கள் எல்லாமே வருது. அதனால் நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கிட்டீங்க. ஆனால் வந்து சில பேர் வந்து வருஷ கணத்தில் இங்கே இந்த ஞானத்தை கேட்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு தாரணையே பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன்னா அப்பா சொல்கிறாங்க, புத்தி வந்து தங்க பாத்திரமாக இருந்தால் மட்டும்தான் நினைவே பண்ண முடியும். புத்தியில் அழுக்கு நிறையா இருக்குது அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் எவ்வளோ வருஷம் இருந்தால் என்ன, ஆனால் வந்து புத்தி வந்து க்ளீனாக இல்லை, புத்தி வந்து அப்பாவோட ஞானத்தை தவிர வேறு ஏதாவது விஷயங்கள், உலக விஷயங்கள் இல்லை இந்த மனிதர்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி புத்தி தூய்மையாக இருக்கும்? தங்க பாத்திரமாக இருந்தால் தான் அப்பாவோட நினைவே வரும். நிறைய பேருக்கு அப்பாவோட நினைவே ஏற்பட மாட்டேங்குது, அது உறுதியாக இருக்க மாட்டேங்குது. நினைக்கணும்னு நினச்சா கூட அந்த அந்த ஸ்திரமாக அவங்களால நினைக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா புத்தி வந்து அசுத்தமாக இருக்குது, தேவையில்லாத விஷயங்களில் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ புதுசாக வந்திருக்காங்க நிறைய பேர். புதிய குழந்தைகள் கூட அப்பாவை நல்லா நினைவு பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து சேவையும் பண்ணுறாங்க. சேவை வந்து நல்லா பண்ணி பண்ணி அவங்க வந்து புத்தியை வந்து தூய்மையாக்கிக்கிறாங்க. அப்பா மேலே வந்து அவ்வளோ அன்பு, முழுமையாக அவங்கள தன்னை தானே வந்து பலியாக்கிக்கிறாங்க. அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க அப்பா மேலே. நல்லா புரிஞ்சுக்கிட்டு சேவையும் பண்ணுறாங்க. அப்பாவை நல்லா நினைவு பண்ணி பண்ணி சேவை பண்ணுறாங்க. அப்பாவுக்கு உதவியாளராக ஆகிறது அப்படின்னாலே அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆத்மான்னு உணர்ந்து அப்பாவை நினைவு பண்ணுறதே உதவி தான். வேறு அடுத்த விஷயங்கள்லாம் அப்பா அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வரும், அதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. முதல் விஷயம் நீங்கள் உதவி பண்ணணுன்னாலே அப்பாவை நினைவு பண்ணுறது தான் உயர்ந்ததுலேயும் உயர்ந்த உதவி.
நாள் ஃபுல்லாக நினைவு பண்ண முடியலனாலும் ஆத்ம உணர்வில் இருக்கணும். நாள் ஃபுல்லாக ஆத்ம உணர்வுலேயே இருக்கிறதுக்கான அந்த பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா முழு உலகத்தையும் நீங்கள் சுலபமாகவே தூய்மையாக்க முடியும். அவ்வளோ ஒரு புண்ணிய காரியம் உங்களால், நீங்கள் வந்து புண்ணிய ஆத்மாவாக மாறிடுவீங்க ரொம்ப சுலபமாக. ஆனால் இதை செய்கிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து முடிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்க நினைக்கிறது எல்லாமே வந்து அவங்களோட தேக சம்பந்தம், தேக அந்த பிளட் ரிலேஷன்னு சொல்லுவாங்க, அந்த இரத்த பாசம், அந்த இரத்த உறவுகள், அவங்கள பற்றியே நினைக்கிறது. அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அப்பாவை நீங்கள் நினைவு பண்ணவே முடியாது. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் புத்தி. அப்புறம் சுத்தமாக இருக்காது. நீங்கள் அதையே தான் வந்து அடுத்த கல்பத்துலேயும் பண்ணுவீங்க. இனிமையாவது அப்பாவை மட்டும் நினைவு பண்ணுங்க. எல்லார் கூடயும் இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து அப்பாவோட கட்டளைப்படி நடக்கலை அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஏமாற்றம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் நிறைய பேர் வந்து அந்த அப்பாவோட ஸ்ரீமத்துப்படி நடக்காததுனால கோபம், அகங்காரம், பேராசை, பற்று, காமம் இது எல்லாமே வருது. ரொம்ப பேர் வந்து கோபம் அதிகமாக வருது. கோவப்படுற குழந்தைகள் வந்து அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா கோவத்தால் அது வந்து மூஞ்சியே சிகப்பாயிடுது. அது கோவப்படுறது இல்லாமல் மற்றவங்களையும் அவங்கள கோவப்படுத்தி அதில் வந்து ஒரு சுகம் காண்றது. கோவம் தானே படக்கூடாது, மற்றவங்களையும் கோவப்படுத்த முயற்சி பண்ணி அதில் வந்து அவங்களும் கோவப்பட்டுட்டாங்களான்னு சந்தோஷப்படுறது, அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அப்பாவுக்கு நீங்கள் வந்து நிந்தனை செய்கிறீங்க அந்த மாதிரி கோவப்பட்டீங்கன்னா. அப்புறம் காமம் வந்து அது கருப்பாக்கிக்கிறது, மூஞ்ச முழுமையாக கருப்பாக்கிக்கிறது. பேராசை பற்று வந்து அந்தளவுக்கு எரியறது கிடையாது. இந்த கோபம் அளவுக்கு அது வந்து ஒரு நெருப்பு மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது திரும்பி ரிட்டன் வந்து அவங்களுக்கு தான் கிடைக்க போகுதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அதனால் வந்து அப்பாவுக்கு நிந்தனை செஞ்சு திரும்பவும் வந்து தண்டனையை தான் அனுபவிப்பீங்க. அதனால் இந்த மாதிரி பழைய குழந்தைகள் யார் வந்து அப்பாவை நினைவே செய்கிறது இல்லையோ, அப்பாவோட கட்டளைப்படி நடக்கிறதே கிடையாதோ, அவங்களுக்கு வந்து குறைவான பதவி சத்தியுகத்தில் தானே கிடைக்க போகுது அப்படின்னு இல்லை. இங்கேயே இப்போவே வந்து அந்த மனசு வந்து உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், ஒரு நிம்மதியே இருக்காமல் இருக்கும். அதுவே ஒரு தண்டனை தான்.
அதனால் நீங்கள் இப்போலேருந்தாவது நீங்கள் வந்து அப்பாவுக்கு பிடித்த மாதிரி நடந்துக்கோங்க. கெட்ட வகையில் அப்பாவுக்கு நிந்தனை செய்கிற மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் பண்ணிடாதீங்க. அப்பாவை நல்லபடியாக நினைவு செய்யுங்க, அவ்வளோதான். ஸ்ரீமத்துபடி நடக்கணும். இப்போது உலகத்தில் வந்து படிக்கிறாங்க, நல்லா உலகிய படிப்பு வந்து படிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே, அதாவது சத்குருவாருன்றதுனால உலகத்தில் வந்து உலகிய படிப்புக்காக சேர்க்குறாங்க. ஆனால் உங்களுக்கு டெய்லியுமே தினம் தினமுமே சத்குருவார் தான். ஏன்னா அப்பா தானே சத்குருவாக இருந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அப்போ இந்த படிப்பு வந்து உங்களை தெய்வமாக மாற்றுது. தெய்வம் உங்களை எல்லாரும் கோவிலில் கும்பிடுற அளவுக்கு தெய்வமாக மாற்றும். விகாரமானவர்கள் இங்கே மதுபனுக்கு வரவே கூடாது. அப்பா சொல்கிறாங்க, விகாரமான மனிதர்களை நீங்கள் கூட்டிகிட்டு மதுபனுக்கு வரவே வராதிங்க. சில பேர் வந்து ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் சரி இந்த உறவினர்கள்லாம் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு கூட யோசிக்காதீங்க. அது உங்களுக்கும் பிடிக்கிறது கிடையாது. ஆனால் வந்து அந்த மாதிரி சிந்தனையோ இல்லை இந்த மாதிரி உடம்பு சரியில்லை கடைசி நேரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் கூட்டிகிட்டுலாம் வர வேண்டாம். ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா வாயு மண்டலத்தை கெடுத்துருவாங்க. அப்புறம் அவங்களோட நினைவு தான் உங்களுக்கு வரும். கடைசி நேரத்தில் அவங்கள நினச்சிங்கன்னா அப்புறம் என்ன உங்களுக்கு, அப்புறம் அடுத்த பிறவியில் நீங்கள் என்ன உங்களுக்கு பதவி கிடைக்கும்? அப்பாவை தான் நினைவு பண்ணணும். நீங்கள் உயிர் விடக்கூடிய அந்த உடம்பு சரியாத டைம்லேயும் என்ன ஆனாலும் சரி, நீங்கள் வந்து யாரையும் கூப்பிட தேவையில்லை. அப்பாவை மட்டும் நினச்சிக்கிட்டே இருங்க. இந்த தேக அபிமானத்தில் வந்து இந்த உற்றார் உறவினர்கள் நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் கீழான ஒரு நிலைமையை தான் நீங்கள் அடைவீங்க. நீங்கள் அப்பாவோட கீழ்ப்படிந்த ஒரு குழந்தையாக இருக்கணும். அப்பாவுக்கு சில லௌகீகத்தில் கூட 4-5 குழந்தைங்கள் இருப்பாங்க. எந்த குழந்தை அப்பாவோட பேச்சை கேட்குறாங்களோ அந்த குழந்தைங்கள தான் அந்த அப்பாவுக்கு பிடிக்கும். அப்போ இந்த அப்பாவுக்கும் அதே மாதிரி தான். அப்பா சொல்லக்கூடிய இந்த கட்டளையை நீங்கள் கேளுங்க.
அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணி உயர்ந்த பதவி அடைங்க. அது அப்பாவுக்கும் பெருமையாக இருக்கும், உங்களுக்கே வந்து அது ரொம்ப ரொம்ப அளவில்லாத ஒரு குஷியாக இருக்கும். எல்லாருக்கும் அந்த அதிர்வலைகளை பரப்பிக்கிட்டே இருங்க. சுகத்துலேயே குஷிலேயே இருந்து மற்றவங்களையும் குஷிப்படுத்துங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத இந்த பிரச்சனைகளை பற்றி யோசித்து உங்களோட நேரத்தை வீணாக்கிக்காதீங்க. அப்பா வரதானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பிற்கு கைமாறாக தன்னை மாற்றி பாபாவுக்கு சமமாக கூடிய சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணம் ஆகுக. அன்பினோட அடையாளம், அப்பா உங்களுக்கு எவ்வளோ அன்பு காமிக்கிறேன், அதுக்கு அந்த அன்புக்கு வந்து நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க? பாபா வந்து குழந்தைங்கள்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் கேட்கல, இது வேணும் அது வேணும்லாம் கேட்கல. ஆனால் பாபா அப்பா வந்து என்ன கேட்குறாருன்னா, குழந்தைகள் நீங்கள் வந்து இந்த அன்புக்கு வந்து அப்பாவுக்கு சமமாக ஆகணும், சம்பூர்ணமாக ஆகணும். இதை தான் பார்க்க விரும்புகிறேன், வேறு எதுவும் கிடையாது. நான் உங்களுக்கு எவ்வளோ அன்பு காமிக்கிறேன், இந்த அன்புக்கு கைமாறாக உங்களை நீங்களே மாற்றி காமிங்க. பக்தர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, தலையை கொடுக்கறது கூட ரெடியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் தலையெல்லாம் கொடுக்க வேண்டாம், நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. ஆனால் இந்த ராவணனோட தலையை வெட்டி சாய்ங்க, இதை மட்டும் பண்ணுங்க. அப்பாவோட அன்புக்கு நீங்கள் பதிலுக்கு வந்து இந்த ராவணனோட தலையை வெட்டி சாய்க்கிறது, அது என்னென்னா நாள் ஃபுல்லாக ஆத்மா உணர்வுலேயே இருக்கிறது. அப்பா சொன்ன இந்த மகா வாக்கியங்களை சிந்தனை பண்ணி இந்த ராவணனை வெட்டி சாய்க்கணும். ஸ்லோகனில் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய ஆன்மீக அதிர்வலைகள் ஆத்மன்னு நீங்கள் உணரும் போதே அந்த வைப்ரேஷன் வந்து பரவிக்கிட்டே இருக்கும். ஜோதியாக நான் இருக்கேன், நானே ஒரு ஜோதி சொரூபமான ஒரு ஆத்மா, சக்திசாலியான ஆத்மா அப்படின்னு அந்த உணர்வில் இருக்க இருக்க அந்த வைப்ரேஷன் பரவிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பரவி பரவி அந்த வாயு மண்டலத்தையும் யார் சக்திசாலியாக ஆக்குறாங்களோ, இந்த மாதிரி சேவை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் சிரேஷ்டமான சேவை செய்கிறவங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. இந்த மகா வாக்கியங்களை கொடுத்து எங்களை உயர்ந்த பதவி அடையிறதுக்கு வழியை வந்து ஸ்ரீமத்தை கொடுத்துருக்கீங்க அப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.